வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ். நான் உங்கள் MATHESWARAN. தென்னகத்தின் மிகச் சிறப்பு வாய்ந்த புண்ணிய தலங்களில் ஒன்று அலைகடல் சூழ்ந்த அற்புத கோவில் நம் திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு சென்றவர்கள் அல்லது கேள்விப்பட்டவர்கள் பலருக்கும் ஒரு கேள்வி மனதில் ஓடும். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மேற்கு கோபுர வாசல் ஏன் எப்போதும் மூடப்பட்டிருக்கிறது? இது வெறும் ஒரு மூட நம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் அறிவியல் காரணங்கள் இருக்கின்றனவா? இல்லை பழங்காலம் தொட்டே பின்பற்றப்படும் ஆகம விதிகள்தான் இதற்கு காரணமா? இந்த கேள்விக்கான பதிலை தேடி இந்த வீடியோவில் நாம் ஒரு ஆன்மீக பயணத்தை தொடங்கப் போகிறோம். வாருங்கள், இந்த ரகசியத்தை பற்றிய உண்மைகளை ஒவ்வொன்றாக அலசுவோம். ஆம் நண்பர்களே, திருச்செந்தூர் முருகன் கோவில் என்றாலே அனைவரின் மனதிலும் எழும் ஒரு அழகான ஓவியம். அதன் கம்பீரமான ராஜ கோபுரமும் கடலருகே அமைந்திருக்கும் அதன் தனித்துவமும் தான். ஆனால் இந்த ராஜ கோபுரத்திற்கு அருகில் இருக்கும் மேற்கு புறமாக அமைந்திருக்கும் ஒரு வாசல் பெரும்பாலும் திறக்கப்படுவதில்லை என்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். பல நூறு ஆண்டுகளாக இந்த மேற்கு கோபுர வாசல் ஒரு சில மிக விசேஷமான நாட்களில் மட்டுமே திறக்கப்படுகிறது. மற்ற நாட்களில் இது பூட்டப்பட்டே இருக்கிறது. உதாரணமாக முருகனின் திருக்கல்யாணம் நடைபெறும் நாளன்று இந்த வாசல் திறக்கப்படுகிறது. இதை பற்றி பல்வேறு கதைகளும் ஊகங்களும் மக்கள் மத்தியில் நிலவி வருகின்றன. சிலர் இது ஒரு கெட்ட சகுனம் என்பார்கள். வேறு சிலரோ இதன் பின்னால் ஏதோ ஒரு மறைக்கப்பட்ட ரகசியம் இருக்கிறது என்பார்கள். இன்னும் சிலர் முருகன் கோபப்பட்டுதான் இந்த வாசல் மூடப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் கூட சொல்வது உண்டு. ஆனால் உண்மை என்ன? இதற்கான சரியான காரணம் என்ன? இந்த மர்ம முடிச்சை அவிழ்க்கத்தான் நாம் இங்கோ கூடியிருக்கிறோம். இதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று ஆகம விதிகள். அதற்கு முன் ஆகம விதிகள் என்றால் என்ன என்பதை நாம் விரிவாக புரிந்து கொள்வது மிகவும் அவசியம் நண்பர்களே. கோவிலின் ஆகம விதி என்பது இதுதான் நம்முடைய அடுத்த கேள்வி. இந்து சமய கோவில்களின் கட்டுமானம், பூஜை முறைகள், சடங்குகள், திருவிழாக்கள், சிலைகளின் வடிவம், கோவிலின் பராமரிப்பு மற்றும் நிர்வகிப்பு இவை அனைத்தையும் வழிநடத்தும் மிக மிக முக்கியமான பண்டைய நூல்களின் தொகுப்புதான் இந்த ஆகம விதிகள். இவை கோவிலின் ஆன்மீக மற்றும் செயல்முறை அம்சங்களை மிக துல்லியமாக வரையறுக்கின்றன.
இதை இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு வீடு கட்ட வேண்டுமென்றால் நமக்கு வரைபடம் தேவைப்படுகிறது அல்லவா? அதுபோலத்தான் ஒரு கோவிலை எப்படி கட்ட வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும், அங்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக வரையறுக்கும் புனிதமான வழிகாட்டி நூல்கள்தான் இந்த ஆகம விதிகள். ஒரு கோவிலின் கட்டிடக்கலை எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த தெய்வங்கள் எங்கு நிறுவப்பட வேண்டும், கோபுரங்கள், மண்டபங்கள், பலிபீடம் போன்ற அமைப்புகளின் வடிவம், அவற்றின் சரியான இடம், இவை அனைத்தையும் ஆகமங்கள் மிக தெளிவாக கூறுகின்றன. ஒரு கோவில் கட்டப்படும் போது அதன் திசைகள், சுற்றுப்புறம், நிலத்தின் தன்மை என அனைத்தையும் ஆகமங்களின் அடிப்படையில்தான் தேர்வு செய்வார்கள். தினசரி பூஜை அட்டவணை எப்படி இருக்க வேண்டும், அபிஷேக முறைகள் என்ன, அர்ச்சனை விதிகள், தீபாராதனை முறைகள், இவை ஒவ்வொன்றையும் ஆகமங்களே நிர்ணயிக்கின்றன. உதாரணமாக, எந்தெந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு பயன்படுத்தலாம், எந்தெந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும், எத்தனை முறை தீபாராதனை காட்ட வேண்டும் என்பவை அனைத்தும் ஆகம விதிகள் படிதான் நடைபெறும். கோவில்களில் நடைபெறும் பல்வேறு திருவிழாக்களின் போது பின்பற்ற வேண்டிய சடங்குகள் என்னென்ன, உற்சவ மூர்த்திகளை வீதி உலா எடுத்துச் செல்லும் முறைகள் எப்படி இருக்க வேண்டும், தேர் திருவிழா, தெப்பத் திருவிழா போன்றவற்றுக்கு கூட ஆகம விதிகள் இருக்கின்றன. கோவிலின் தூய்மையை பராமரி பராமரிப்பதற்கான விதிகள் என்ன, எந்தெந்த விஷயங்கள் கோவிலில் தீட்டை ஏற்படுத்தும், அப்படி ஏற்படும் சமயங்களில் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள் என்ன, இவை அனைத்தும் ஆகமங்களால் வரையறுக்கப்படுகின்றன. பூஜை செய்யும் அர்ச்சகர்களுக்கான தகுதிகள் என்ன, அவர்கள் எப்படி பயிற்சி பெற வேண்டும், அவர்களின் கடமைகள் என்னென்ன, ஆகமங்கள் அர்ச்சகர்களின் பங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. ஆகம விதிகள் என்பவை கோவிலின் புனிதத்தன்மையை பாதுகாக்கவும், தெய்வ சக்தியை கோவிலில் நிலைநிறுத்தவும், பக்தர்களுக்கு சரியான முறையில் வழிபாட்டு அனுபவத்தை வழங்கவும் உதவுகின்றன. இது வெறும் சம்பிரதாயம் மட்டுமல்ல, இதன் பின்னணியில் பல விஞ்ஞான மற்றும் உளவியல் ரீதியான காரணங்களும் இங்கே இருக்கின்றன என்பது உண்மை. இப்போது நம்முடைய மையமான கேள்விக்கு வருவோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மேற்கு கோபுர வாசல் ஏன் எப்போதும் மூடப்பட்டிருக்கிறது? நான் முன்பு குறிப்பிட்டது போல இது ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே திறக்கப்படும். இதற்கு கீழ்கண்ட காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது ஆகம விதிகள், வரலாற்று பின்னணி மற்றும் புவியியல் காரணிகளின் கலவையாகும். இதுதான் மிக முக்கியமான காரணம். பெரும்பாலான கோவில்களில் ஆகம விதிகளின்படி குறிப்பிட்ட திசைகளில் உள்ள கோபுர வாசல்கள் குறிப்பிட்ட திருவிழாக்கள் அல்லது விசேஷ நாட்களில் மட்டுமே திறக்கப்படும். திருச்செந்தூர் கோவிலை பொறுத்தவரை கிழக்கு திசை வாசல், அதாவது கடலை நோக்கி இருக்கும் வாசல் வழியாகத்தான் பெரும்பாலான பக்தர்கள் உள்ளே நுழைந்து செல்கிறார்கள். முக்கியமாக இங்குள்ள மூலவர் கடலை பார்த்த திசையில்தான் அருள் புரிகிறார்.
ஆகமங்கள் விதிப்படி கோவிலின் முக்கிய வாசல் வழியாகத்தான் பக்தர்கள் உள்ளே வர வேண்டும், தெய்வ தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விதி உண்டு. மற்ற வாசல்கள் குறிப்பிட்ட சடங்குகளுக்காகவோ அல்லது மிகவும் விசேஷமான நாட்களில் மட்டுமே பயன்படுத்தப்படும். இது கோவிலின் புனிதத்தன்மையை பாதுகாக்கவும் குறிப்பிட்ட சடங்குகளை பின்பற்றுவதற்காகவும் மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இது ஒரு மிக சிறப்பான புவியியல் ரீதியான காரணம், அதாவது கடல் காற்று மற்றும் உப்பின் தாக்கம். திருச்செந்தூர் கோவில் கடலுக்கு மிக மிக அருகில் அமைந்துள்ளது. மேற்கு கோபுர வாசல் நிரந்தரமாக திறந்திருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? கடல் காற்று, அதாவது உப்பு காற்று, கோவிலின் உட்புறம் முழுவதையும் நேரடியாக தாக்கும். இந்த கடல் காற்றில் உள்ள உப்பின் தாக்கம் கோவிலின் உட்புற அமைப்புகளுக்கும் அங்குள்ள சிலைகளுக்கும் ஓவியங்களுக்கும் கட்டிடங்களுக்கும் மிக கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உதாரணமாக சிலைகள் அரிக்கப்படலாம், சுவர்கள் பலவீனம் அடையலாம். இந்த கடல் காற்று மற்றும் உப்பின் தாக்கத்திலிருந்து கோவிலின் பழங்கால கலைப்படைப்புகளையும் கட்டிட அமைப்பையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மேற்கு வாசலை மூடி வைப்பது ஒரு நடைமுறை பாதுகாப்பு நடவடிக்கையாகும். இது கோவிலின் நீண்ட ஆயுளுக்கு உதவுகிறது. மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள். பழங்காலத்தில் கோவிலின் பாதுகாப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. கோவில்கள் என்பவை செல்வ வளம் நிறைந்த மையங்களாக இருந்ததால் கொள்ளையர்கள் மற்றும் வெளிநாட்டு படையெடுப்புகளிலிருந்து அவற்றை பாதுகாப்பது அவசியமாக இருந்தது. எல்லா வாசல்களையும் திறந்து வைத்தால் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படலாம். இதனால் குறிப்பிட்ட வாசல்களை மட்டும் திறந்து மற்ற வாசல்களை மூடி வைப்பது பாதுகாப்பு கருதி மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இன்றும் கூட பெரிய கோவில்களில் சில வாசல்கள் பாதுகாப்பு கருதி திறக்கப்படாமல் இருப்பதை பார்க்கலாம். ஐதீகம் மற்றும் நம்பிக்கை. ஆகம விதிகள் மற்றும் பாதுகாப்பு காரணங்களை தாண்டி ஒரு சில கோவில் வாசல்கள் சில குறிப்பிட்ட தெய்வ சக்திகள் வெளிப்படும் இடமாக கருதப்படுகின்றன. அதனால் அந்த வாசல்களை குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே திறந்து சக்தியை நிலைநிறுத்தும் ஒரு நம்பிக்கை பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. திருச்செந்தூர் மேற்கு கோபுர வாசலும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக சக்தியுடன் தொடர்பு படுத்தப்பட்டு ஒரு சில விசேஷமான நாட்களில் மட்டும் திறக்கப்படுவதாகவும் ஐதீகம் உண்டு. இந்த காரணங்கள் அனைத்தையும் தொகுத்து பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் மேற்கு கோபுர வாசல் அடைக்கப்பட்டிருப்பதன் பின்னணியில் வெறும் மூட நம்பிக்கை மட்டுமல்ல, ஆழமான ஆகம விதிமுறைகள், கோவிலை பாதுகாப்பதற்கான புவியியல் காரணங்கள் மற்றும் வரலாற்று பாதுகாப்பு அம்சங்கள் ஆகியவை அடங்கியுள்ளன என்பது தெளிவாக தெரிகிறது. நண்பர்களே, ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலில் இந்த சிறப்பு பயணத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மேற்கு கோபுரம் ஏன் மூடப்பட்டிருக்கிறது என்ற கேள்விக்கான விடையை தேடி நாம் பயணித்தோம்.
ஆகம விதிகள் தொடங்கி கடல் காற்று பாதுகாப்பு, வரலாற்று பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகள் வர பல பரிணாமங்களில் இந்த கேள்விக்கான விடைகளை ஆராய்ந்தோம். ஒவ்வொரு கோவிலின் பின்னணியிலும் இப்படிப்பட்ட பல சுவாரஸ்யமான கதைகளும் வரலாற்று உண்மைகளும் விஞ்ஞான பின்னணிகளும் ஒளிந்திருக்கின்றன. ஆன்மீகத்தை புரிந்து கொள்வது என்பது வெறும் சடங்குகளை பின்பற்றுவது மட்டுமல்ல, அதற்கு பின்னால் உள்ள அறிவியலையும் தத்துவத்தையும் வரலாற்று பின்னணியையும் அறிந்து கொள்வதும் தான். திருச்செந்தூர் முருகன் கோவில் மேற்கு கோபுர வாசல் திறக்கப்படாமல் இருப்பதன் பின்னணியில் நம் முன்னோர்களின் தொலைநோக்கு பார்வையும் கோவிலை பாதுகாப்பதற்கான அவர்களின் ஞானமும் ஆகமங்களின் ஆழமான புரிதலும் ஒளிந்திருப்பதை நாம் இந்த பயணத்தின் மூலம் புரிந்து கொண்டோம். இது வெறும் ஒரு வாசல் மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளின் ஞானத்தையும் நம்பிக்கையும் வரலாற்றையும் உள்ளடக்கிய ஒரு மௌன சாட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலில் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் போட்டு உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம், வரலாறு, புதிர்கள் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்ள ரியல் சிக்ஸ் ஃபைவ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மேற்கு கோபுர வாசல் திறக்கப்பட்டது நண்பர்களே. ஆம், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனால் இந்த கோவிலின் வாசல் திறக்கப்பட்டது. ஆகவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு குவிந்து முருகனின் அருளை பெற காலை முதலே காத்திருந்தனர். இந்த அபூர்வ காட்சி இதோ உங்களுக்காக காணுங்கள். இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி பாதுகாப்பு பணியில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் போ காவல்துறையினர் நியமிக்கப்பட்டனர். பக்தர்கள் வசதிக்காக திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்து வசதிகளையும் ஏற்பாடு செய்திருந்தது நம்முடைய தமிழ்நாடு அரசு. பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும். நன்றி கலந்த வணக்கத்துடன் MATHESWARAN.